அன்புடன் கோவிந்தராஜர், Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு முற்பகல் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உடனுடனே உங்களுக்கு அறிக்கைகள் வந்துடும். ரைட். இப்போ வந்து டெல்டாவில் எதிர்பார்த்த மழை அது வந்து இப்போ வந்து வடக்க போயிடுச்சு. வடக்க போயிடுச்சுன்னா சென்னைக்கு நூற்றி எழுபது கிலோமீட்ரு, நூற்றி தொண்ணூறு கிலோமீட்ரு, பா பாண்டிச்சேரிக்கு கிழக்க வந்து நூற்றி எழுபது கிலோமீட்ரு இந்த டிஸ்டன்ஸில் இருக்குது. ரைட்டு. இந்த சுழற்சி வட மேற்கு வடமேற்கில் தான் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரு இடத்துல வந்து இன்னொரு ஒரு மணி நேரத்தில், அதாவது ஒரு பன்னெண்டு ஒரு மணி சும்மா இருக்குது, ஒரு இடத்துல நிற்க நிற்க போகுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கயிறு கட்டி இழுக்கிறது. இது வந்து இழுக்கிறது இல்லை, ஒரு பக்கத்துலேருந்து தள்ளுறது. அதாவது வந்து மேற்கு பக்கம் அரேபிய பக்கம் அரேபிய உயரழுத்தம், இந்த பக்கம் பசிபிக் பக்கம் பசிபிக் உயரழுத்தம், மேலே வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். ரைட்டுங்களா? இப்போ வந்து இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த படம் நான் இப்போ எதுக்கு போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, டெல்டாவில் மழை வாய்ப்பு குறையவில்லை. அதுக்கு வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து காற்றுக்கு விதத்தில் தெற்கு தென்மேற்காக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் டெல்டாவில் இன்றைக்கி சாயங்காலத்துக்கு மேலே கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, யாருமே எதிர்பார்க்காத மழை பெய்யறதுக்கு இருக்குது. ரைட்டுங்களா? இது வந்து என்ன மேப்பை போடுறீங்க, இதுதான் வந்து ஒரு ஒரு அக்யூரேசி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்னுடைய கருத்தும் இதுதான். ஆனால் அதனால தான் நான் போடுறேன். அதனால் தென்மேற்கு திசையில் காற்று குவியலுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சென்னையில் வந்து காற்று அடிச்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு காற்று அடிக்காமல் இருந்தால் நல்லது தானே. ஆனால் காற்று அடிக்காமல் இருக்காது. இது கரையை கடந்த பின்பு புயலை நோக்கி செல்லும் அந்த க காற்று, சுழற்சியை நோக்கி செல்லும் காற்று கடல் பகுதியிலேருந்து நிலப்பகுதியிலேருந்து அடிக்கும், நிச்சயமாக அடிக்கும். ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டரில் அடிக்கும். ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த அரேபிய உயரழுத்தம், இது வந்து அரேபிய உயரழுத்தம் வந்து த தள்ளும். அதாவது வந்து பசிபிக் உயரழுத்தம் வலு குறைஞ்சி அரேபிய உயரழுத்தம் தள்ளுறதுனால இது சென்னை கிட்ட போக முடியாது. அதனால் என்ன பண்ணும், அதனால தான் ஜிஎஃப்எஸ் எப்படி என்ன காட்டிகிட்டு இருக்குன்னா, ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு அப்படியே காட்டுது. அதனால் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அரேபிய உயரழுத்தம் தள்ளுது. தள்ளுறதுனால இது மேற்கு தென்மேற்கு நகர்வுகளை எடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் நம்புகிறேன். எல்லா சேனலும் இல்லை, ஐஎம்டி முதற்கொண்டு எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காரைக்கால்லேருந்து சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? அவங்க அவங்க தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து இதுக்கு எல்லா சான்ஸும் இருக்குங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அதனால் வாய்ப்பு நமக்கு குறைந்து விடவில்லை. டெல்டாவில் மழை இது வரைக்கும் சரியான மழையே பெய்யவே இல்லை. ரைட்டுங்களா? இதை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். புயலாக இல்லாமல் மழையை பெஞ்சால் நல்லது தானே. அதனால் வந்து மதியத்துக்கு மேலே சாயங்காலத்துக்கு மேலே நல்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். வாய்ப்பு குறைந்த விடலை, மனசு உடஞ்சி போயிடாதீங்க. அடுத்தது ஆறாம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு இருக்குது, பதிமூணாம் தேதிக்கு மேலே ஒரு புயலே இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வட வடகிழக்கு திசையில் காற்று குவிதலை ஏற்படுத்தினா நமக்கு கீழே தான் போக போகுது. அதனால் வந்து வட இலங்கையை ஒட்டி அதனால் வந்து நிறைய மழை நமக்கு தர இருக்குது. ரைட்டுங்களா? இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. இன்றைக்கி வந்து நவம்பர் முப்பது, டிசம்பர் முப்பது வரைக்கும் இன்னும் மூணு நிகழ்வு இருக்குது. இது வரைக்கும் வடகிழக்கு பருவமழை டெல்டாவில் அதிகமாக பெஞ்சிச்சுன்னா இது வரைக்கும் சராசரின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏதாவது ஒரு ஒரு இடத்துல பெஞ்சதை வச்சுட்டு சராசரின்னு சொல்லலாம். பொதுவாகவே நல்ல மழை பெய்யலை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ரைட்டுங்களா? இப்போ வந்து சென்னைக்கு நாற்பது பர்சன்ட் தான் இருக்குது. இந்த டெ மீடியாக்காரங்க போடுற பிரபகண்டா தான். ரைட்டுங்களா? நம்ம ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்ரு மயிலாடுதுறையில் எதிர்பார்த்தோம். இப்போ முந்நூற்றி சொச்சமாக என்னமோ வந்திருக்கு சராசரியில். அதனால் இன்னும் தொள்ளாயிரம் கிட்ட வரணும். வந்துரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்னடா இன்னும் ஒரு மாதத்தில் எப்படி வரும்? வரும், நிச்சயமாக வரும், நம்பிக்கை தான். அதனால் இந்த இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இப்போ வந்து நான் வந்து எந்தையுமே எந்த மேப்புமே பார்க்கல. காலையில் ஒம்பது ஒம்பது இருபதுக்கு ஐஎம்டி எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு அந்த சுழற்சின்னுங்கிறத அவங்க போட்டிருக்காங்க. அதிலேருந்து எடுத்து போட்ட மேப்பு தான் இது. அதனால் மழை என்பது இல்லாமல் போயில்ல. டெல்டாவுக்கு தென்மேற்கு பகுதியில் காற்று குவிதல் ஏற்படுறதுனால மழை அங்கே பெய்ய போகுது. பரங்கிப்பேட்டையில் தான் இது கரை கடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா மேற்கு தென்மேற்கு நார்வேலை அது ஒரு இடத்துலேருந்து எடுக்கும் மதியானத்துலேருந்து நீங்கள் பார்ப்பீங்க, நிச்சயமாக பார்ப்பீங்க. அதனால் வந்து அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரைட்டுங்களா? அதனால் இதுவும் வந்து விண்டியிலேருந்து தானே எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா வந்து இது மட்டும் இல்லை, எல்லாமே அதான் சொல்லுது. அதாவது வந்து ஐகானு, இசிஎம்எஃப், ஜிஎஃப்எஸ்ஸு. ஆனால் வந்து கரை கடக்கிறதுல மூணுக்கும் ஒத்துக்கிறது இல்லை. ஆனால் மழை பெய்யறதுல மழை எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு மழை இடி மேப்பில் அதுக்கு ஒத்துக்கிறது இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், என்னுடைய ஆய்வுலையும் அது வந்து நிச்சயமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நம்புகிறேன். டெல்டாவில் மழை வாய்ப்பு குறைந்து விடவில்லை, மிதமான காற்றுடன் மழை நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.